நல்லவரே வல்லவரே, நல்லவரே வல்லவரே, நன்றி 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 என்று நாள்தோறும் பாடிடுவே. நன்றி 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 என்று நாள்தோறும் பாடிடுவே. காண்பவரே காண்பவரே காப்பவரே, காண்பவரே காப்பவரே, நன்றி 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 என்று நாள்தோறும். அப்படி இருக்கிறவங்களை சொல்லி அவர் நோக்கி ஆராதிப்போமா? நன்றி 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 அப்பா என்று நாள்தோறும். இன்னொரு விசை சேர்ந்து சொல்லுவோமா? நன்றி என்று. ஓ நன்றி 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 என்று நாள்தோறும் பாடிடுவேன். என் பாவங்களை போக்கினவர் என்று சொல்லி, பாவங்களை போக்கிவிட்டீர், என் பாவங்களை போக்கி. இன்னொரு விஷயம் சொல்லுவோமா? பாவங்களை போக்கிவிட்டீர், பாவங்களை போக்கிவிட்டீர், நன்றி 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 என்று நாள்தோறும் பாடிடுவே. நன்றி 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 என்று நாள்தோறும் பாடிடுவே. நன்றி சொல்லுவோமா? அப்படி இருதயத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தர் நம்மளை இம்மட்டும் வழி நடத்தி வந்த தயவிற்காக, எல்லா தேவைகள் மத்தியில, எதிர்பார்ப்புகள் மத்தியில நம்மளோடு கூட இருந்து நம்மளை இம்மட்டும் வழி நடத்தி வந்திருக்கிறாரே. இந்த புதிய வருடத்துல கர்த்தர் நம்மளை நடத்தி கொண்டிருக்கிறார் என்றால் அவர் நம்மளிடத்துல நேசித்த அன்பு மகா பெரியதா இருக்கிறது. இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க, உம்முடைய அன்பு மாறாததா இருந்து எனக்கு புதிய வாழ்வை தந்திருக்கிறீர் தகப்பனே. ஓ நன்றி அப்பா. ஓ புது வாழ்வு எனக்கு தந்தீர், புது வாழ்வு எனக்கு தந்தீர், புது வாழ்வு எனக்கு தந்தீரப்பா, புது வாழ்வு எனக்கு தந்தீர். நன்றி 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 என்று நாள்தோறும் பாடிடுவேன். அப்படி இருதயத்தின் ஆழத்திலிருந்து அவருக்கு நன்றி சொல்ல சொல்லுவோம். நன்றி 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 என்று நாள்தோறும் பாடிடுவேன். ஆவியினாலே, ஆவியினால் அபிஷேகம் செய்தீர் என்னை, ஆவியினால் அபிஷேகம் செய்தீர். நன்றி நன்றி. அப்படி இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க. உமக்கு நன்றி பலிகளை செலுத்தும்படியாக இந்த நேரத்தில் உம்முடைய சமூகத்தை நோக்கி வந்திருக்கிற தகப்பனே, என்னுடைய எல்லா கவலைகளை மறந்து, எல்லா பிரச்சனைகளையும் மறந்து, என் தேவன் நீர் என்னை நடத்தும்படியாக, என் தேவைகள் எதிர்பார்ப்புக்கும் மேலாக தகப்பனே நீர் எனக்கு செய்கிறவராய் இருக்கிறபடினால உம்மை நோக்கி நான் கூப்பிடுகிறேன் என்று சொல்லி சொல்லுங்க. நீர் செய்த எல்லா உபகாரங்களுக்கு நன்றி செலுத்தும்படியாக, என்னை நடத்த நீர் போதுமானவராய் இருக்கிறபடினால உமக்கு நன்றி அப்பா. நன்றி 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 என்று நாள்தோறும் பாடிடுவே. இருதயத்தை ஒப்பு கொடுத்து சொல்லுங்க. நன்றி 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 அப்பா என்று நாள்தோறும். இந்த நேரத்தை சொல்லுமா, நீ நல்லவராயிருக்கிறீரே, நல்லவரே வல்லவரே, நல்லவரே நீர் வல்லவரே, நன்றி நன்றி ஓ அப்பா என்று நாள்தோறும் பாடிடுவே. நன்றி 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 என்று நாள்தோறும் சொல்லுமா, என்னை காண்பவராயிருக்கிறீரே அப்பா, காண்பவரே என்னை காத்தவரே, காண்பவரே என்னை காத்தவரே, காண்பவரே என்னை காத்தவரே, காண்பவரே என்னை காத்தவரே, நன்றி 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 என்று நாள்தோறும் பாடிடுவே.
நன்றி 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 என்று நாள்தோறும் பாடிடுவே. இருதயத்தை அப்போ ஒப்பு கொடுத்து சொல்லுங்க, என்னையும் மட்டும் நடத்தினதற்காக நன்றி அப்பா. என் குடும்பங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கால் எடுத்து வைக்கும்படியாக உம்முடைய சமூகத்துக்கு நன்றி செலுத்தும்படியாக நீர் எங்களை தெரிந்தெடுத்த தயவிற்காக நன்றி தகப்பனே. ஒன்றுமில்லாத எங்களை தெரிந்தெடுத்து இம்மட்டும் எங்களை தலை நிமிர செய்து நடக்க வைத்திருக்கிறீரே, நன்றி தகப்பனே. நீர் யெகோவா தேவனாய் இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசித்து சொல்ல போறீங்க, என் தேவன் யெகோவா ஈரே, எனக்காக யாவையும் பார்த்துக் கொள்கிற தகப்பனாய் இருக்கிறீரே. ஓ நன்றி அப்பா, நீ நல்லவர். யெகோவா ஈரே எனக்கெல்லாம் நீரே, என் தேவை எல்லாம் சந்திப்பீ. யெகோவா ஈரே எனக்கெல்லாம் நீரே, என் தேவை எல்லாம் சந்திப்பீ. ஆராதனை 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 உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. இன்னொரு விஷயம் சொல்லுவோம், ஆராதனை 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 உமக்கே. ஆராதனை அப்பா, ஆராதனை ஆராதனை உமக்கே. நம்புவேன் என் இயேசு ஒருவரை சொல்லுவோமா? நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் என் இயேசு ஒருவரை அப்பா, நான் நம்புவேன். அப்படி வாய்களை திறந்து சொல்லுங்க, நான் உம்மை மாத்திரம் நம்ப போகிறேன் தகப்பனே. என்னுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் எனக்கு நிவர்த்தி செய்து என் தேவைகள் அனைத்தையும் சந்திக்கிற தேவனாகிய கர்த்தாவே, நான் உம்மை மாத்திரம் நம்ப போகிற ராஜா. என் எதிர்காலத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து, என் தேவைகள் அனைத்தையும் ஒப்பு கொடுத்து நான் உம்மையே நான் நம்பி இருக்கிறேன் ராஜா. நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை.
அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நாம் கர்த்தரை நம்பி இருக்கிறபடினால நான் அசைக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. கர்த்தர் இம்மட்டும் நம்மளை நேர்த்தியாக வழி நடத்தி வந்த தகப்பனாக இருக்கிறார். இந்த நேரத்தில் ஒரு சில வசனங்களை உங்களோடு கூட நான் தியானிக்க விரும்புகிறேன். என்னோடு கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள். ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் அதனுடைய பதினோராவது வசனம். கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு சொல்லுகிற வார்த்தை, நான் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் கர்த்தர் நம்மளை நடத்த போகிறார். பாருங்க, உங்களுக்காக ஒரு சில காரியத்தை நான் பேச விரும்புகிறேன். முதலாவது கர்த்தர் நம்மளிடத்துல ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது அழகாக, கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி. அல்லேலூயா. இன்றைக்கி நமக்கு முக்கியமான ஒரு தேவை என்னன்னா, நம்முடைய குடும்பத்தை நடத்துவதற்கு ஒரு தலைமை வேண்டும். அந்த தலைமை நம்முடைய தேவனாகிய கர்த்தராக இருந்ததுன்னா நிச்சயமாக எல்லா காரியத்திலையும் உங்களுக்கு வெற்றி பெற முடியும். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமைத்தனமாக இருந்தப்படும் பொழுது அவருடைய கூக்குரல்கள் தேவனுடைய சமூகத்தில் எட்டிச்சு. எட்டப்படும் பொழுது கர்த்தர் மோசேயை அனுப்பினார். அங்கு ஒரு காரியம் வெளிப்படுகிறது. யாத்திராகமம் பதிமூன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் வழி நடத்தப்படும் பொழுது தேவன் அவர்களை எப்படி பாதுகாத்தார்? மகா வறட்சியில் அவர்கள் அமர்ந்திருக்கப்படும் பொழுது கர்த்தர் அவருடைய ஆத்துமாவை எப்படி திருப்தி செய்தார் என்றால், பாருங்க, அவர்கள் இரவும் பகலும் வழிநடத்த கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களை வழிநடத்த அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்களை நடத்தப்பட வேண்டும் என்றால் உங்களுடைய சத்தம் தேவனுடைய பாதத்தில் இருக்கப்பட வேண்டும். அல்லேலூயா. நான் நிறைய காரியத்தை நான் யோசிக்கிறேன், நிறைய காரியத்தை நான் திங்க் பண்ணுகிறேன். ஆனால் எந்த ஒரு சூழ்நிலையிலுமே என்னால் ஒரு ஜெயத்தை பெற முடியல, ஒரு திருப்தி அடைய முடியலையே. கர்த்தர் சொல்கிறான், கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை அவர் திருப்தி செய்ய போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த மாதத்தில் கர்த்தர் என் ஆத்துமாவை திருப்தி செய்ய போகிறார். என்னை பெலத்தினால் எடை கட்ட போகிறார். எனக்கு வழியை கர்த்தர் சேவை பண்ண போகிறார். ஏன்னா அவரை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு அவர் மேக ஸ்தம்பமாகவும் அக்னி ஸ்தம்பமாகவும் முன்னின்று வழிநடத்த போகிறார். இந்த மாதத்தில் விசுவாசிங்க, கர்த்தர் உங்களுக்கு மேக ஸ்தம்பமாகவும் உங்களுக்கு அக்னி ஸ்தம்பமாகவும் உங்கள் குடும்பத்தில் முன் சென்று நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியத்தில் கர்த்தர் ஒரு பெரிய வெற்றியை கர்த்தர் தரப்போகிறார். அல்லேலூயா. பாருங்க, அதில் தான் சொல்லப்பட்டிருக்கிறது ஒரு காரியம். இதில் சொல்லப்பட்டிருக்குது யாத்திராகமம் ப பதிமூன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ரெண்டாவது வசனத்தில், பகலில் மேகஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் ஜனங்களை விட்டு விலகவே இல்லையா. அல்லேலூயா. கர்த்தரை நீங்கள் நோக்கி கூப்பிடப்படும் பொழுது ஒரு காரியம் நல்லா புரிஞ்சுக்கணும். கர்த்தரை என்னை விட்டு போயிட்டாரோ, அவருடைய பிரச்சனை என்னை விட்டு கடந்து போயிருச்சோ, நான் நிறைய தவறுகள் செஞ்சுட்டேனே, நிறைய நான் கர்த்தருக்கு விரோதமாக நிறைய காரியத்தை நான் செஞ்சுட்டேனே அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒருவேளை சோர்ந்து போயிருக்கிறீங்களா? கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து சொல்லுங்கள், தகப்பனே உம்முடைய கிருபை என்னை விட்டு விலகவே கூடாதுப்பா. எந்த சூழ்நிலையிலும் உம்முடைய அன்பை விட்டு நான் விலகி போயிடவே கூடாது. ஏன்னா இங்கே இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்க, எகிப்தில் அடிமையாக இருக்கப்படும் பொழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார்கள். கர்த்தர் அவர்களை விட்டு, கர்த்தருடைய பிரசன்னம் அவர்களை விட்டு விலகவே இல்லை.
பகலில் மேகஸ்தம்பமாகவும் இரவில் அக்னி ஸ்தம்பமாகவும் கர்த்தர் அவர்களுக்கு மேகத்தை எப்பொழுது அனுப்பி அவர்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறார் என்றால், அந்த வறட்சியின் மத்தியில் கர்த்தர் ஒரு திருப்தியை கொடுக்கிறார். அவரை அண்டி இருக்கிற பிள்ளைகளுக்கு அவர் எப்படி திருப்தியை தருகிறார்? பகலில் மேகஸ்தம்பமாகவும் இரவிலே அக்னி ஸ்தம்பமாகவும் கூட இருந்து அவர்களை பாதுகாத்து வழிநடத்தி கர்த்தர் எகிப்தில் இருந்ததை காட்டிலும் வனாந்தரத்தில் கர்த்தர் அவர்களுக்கு பெரிய அற்புதம் செய்து அவர்களுக்கு திருப்தியாக்கினார். அல்லேலூயா. வனாந்தரத்திலேயே என் தேவன் ஒரு ஒரு செழிப்பை உண்டாக்க கூடும் என்றால், கர்த்தரை நம்பியிருக்கிற பிள்ளைகளாகிய நீங்கள் அவருடைய ஆலயத்தில் வந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடப்படும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு ஒரு திருப்தி செய்ய வல்லவராக இருக்கிறார். பாருங்க, என் தேவன் முதலாவது நமக்கு என்ன தருகிறார் என்றால், அவர் நம்மளை வழி நடத்தப்படும் பொழுது அவரிடத்திலிருந்து என்ன வருகிறது? நம்முடைய மகா வறட்சியில் ஒரு திருப்தி வருகிறது. ரெண்டாவது ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க, நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். ரெண்டாவது, உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். அப்படின்னா நம்முடைய எலும்புல ஒரு புதிய பலனை கர்த்தர் கட்டளையிடப்படுகிறார். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், என்னுடைய சரீரத்தில் குணமே ஆக்க முடியாத ஒரு பலவீனம் இருக்குது, என்னால் எனக்கு சரியான ஞானமே கிடையாது, சரியான ஒரு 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 காரியத்தை என்னால் வழி நடத்த முடியாது, என்னால் எந்த ஒரு காரியத்திலுமே ஜெயத்தை பார்க்க முடியாது. நீங்கள் ஒருவேளை நினைக்கலாம், என்னுடைய எலும்புகள்லாம் பலன் இல்லாமல் இருக்குது, என் சரீரெல்லாம் பலன் இல்லாமல் இருக்குது, என் சிந்தனைகள் எல்லாம் பலம் இல்லாமல் இருக்குது. என்னை கர்த்தர் சொல்கிறார், அவர் உங்களை நடத்தி உங்கள் எலும்புகளை, உங்கள் சரீரத்தை, உங்கள் பலவீனங்கள் எல்லாவற்றையும் அவர் வந்து என்ன பண்ண போறார்னா உயிர்ப்பிக்க போகிறார். அல்லேலூயா. ஏன்னா அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை நமக்குள்ள வரப்படும் பொழுது கர்த்தர் நம்முடைய சோர்வுல நம்மளை பலப்படுத்த வல்லவராக இருக்கிறார். அதுதான் ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஒன்பதுல இருந்து முப்பத்தி ஓராவது வசனம் வரை நீங்க வாசித்தீங்கன்னா, சோர்ந்து போகிறவருக்கு கர்த்தர் என்ன கொடுக்கிறாரா? பலன் கொடுக்கிறார். சத்துவம் இல்லாதவருக்கு கர்த்தர் என்ன கொடுக்கிறார்? சத்துவம் கொடுக்கிறார். அப்போ இன்னைக்கு ஒருவேளை நீங்க சோர்ந்து கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்து நான் என்ன செய்வதுன்னே தெரில, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்துட்டு ஆனால் இன்னும் எனக்கு என்ன பண்ணனே தெரிலன்னு ஒருவேளை நினைஞ்சிருக்கிறீங்களா? சோர்ந்து போயிருக்கிறீங்களா? நீங்கள் சொல்லுங்க, கர்த்தாவே நீர் என்னை நடத்தி மகா வறட்சியான காலத்தில் என் ஆத்துமாவை திருப்தியாக்குனது மட்டுமல்லாமல் என் எலும்புகளை எல்லாம் நிணமுள்ளதாக்க போகிறார். எப்படி நான் நான் சோர்ந்து போய் இருக்கிறேன், வசனம் சொன்னதும் பிரகாரமாக சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிறவராக இருக்கிறார்னு சொன்னதும் பிரகாரமாக நான் அறிக்கை பண்ணுறேன், நீங்கள் எனக்கு பலத்தை தாங்கன்னு கேளுங்க. அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசித்து கேட்க போறீங்க? நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. இந்த நேரத்தில் நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கப்படும் பொழுது நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக கிரியை செய்கிற தகப்பன் நம்மிடத்தில் இருக்கிறார். நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடும்போது சொல்லுங்க, நான் இப்போ சோர்ந்து போயிருக்கிறேன் தகப்பனே, நான் எதிர்பார்த்த இடத்துலேருந்துலாம் ஒன்றுமே வரலை, ஆனால் நான் உம்மை நோக்கி எதிர்பார்த்து அமர்ந்திருக்க போகிறேன். என் எலும்புகளை நிண்ணமுள்ளதாக்குகிறவர், என் மகா வறட்சியில் எனக்கு திருப்தியை தருகிற கர்த்தரை நோக்கி நான் கூப்பிடுறேன்னு சொல்லுங்க, அவர் உங்களுக்கு பலத்தை தருவார். பாருங்க, இன்னொரு ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் கழுகுகளைப் போல செட்டைகள் அடித்து எப்படி எழும்புவாங்கன்னா உயர எழும்புவார்களாம். ஹல்லேலூயா. இன்னைக்கு யார் யாரெல்லாம் உயர எழும்ப போற போறீங்க? கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கும் போது சொல்லுங்க, அவர் என்னை உயர எழும்ப பண்ண போகிறார். ஏன்னா சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிறவர் மாத்திரமல்ல, ஓ கழுகுகளைப் போல உயர எழும்ப பண்ண போகிறார். அவர்கள் பாருங்க, நடந்தாலும் சோர்ந்து போகார்கள், ஓடினாலும் இளைப்படையார்கள். நீங்கள் ஓடினாலும் பரவாயில்ல, நடந்தாலும் பரவாயில்ல, கர்த்தர் உங்களுக்கு பலன் கொடுக்கப்படும் பொழுது, கர்த்தர் உங்களை நடத்தப்படும் பொழுது நீங்கள் எதை குறித்துமே கலங்க வேண்டியதே இல்லை. ஏன்னா அவர் எல்லாவற்றையும் பார்த்துக்கொள்வார். தேவனுடைய சமூகத்தை நீங்கள் ஒப்பு கொடுக்கப்படும் பொழுது அவர் என்ன சொல்கிறார்? என் உன் எலும்புகளை எல்லாம் நான் நினமுள்ளதாக்க போகிறேன்னா, உன் எலும்புகளெல்லாம் நான் பலப்படுத்த போகிறேன். எப்படி பலப்படுத்த போகிறேன்? நீ சோர்ந்து போய் இருக்கிற சோர்ந்து போய் இருக்கிற உன்னை திரும்பவும் சோர்வுபடுத்துறது தேவனுடைய சுத்தமும் கிடையாது. அவரை நோக்கி கூப்பிடப்படும் பொழுது அவர் சொல்கிறார், சோர்ந்து போகிறவனுக்கு நான் பலன் கொடுக்க போகிறேன், சத்துவம் இல்லாதவனுக்கு நான் சத்துவத்தை கொடுக்க போகிறேன். அல்லேலூயா. பாருங்க, அதான் சொல்லுது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களை நீங்க என்ன பலன் அடைய போறீங்களா? புது பலன். எல்லாரும் சொல்லுங்க, நான் புது பலன் அடைய போகிறேன். கர்த்தர் எனக்கு புதிய பலத்தை தரப்போகிறார். அவரை நோக்கி காத்திருக்கிற எனக்கு கர்த்தர் புது பலனை தந்து நான் ஓடினாலும் நடந்தாலும் இளைப்படையாமல் சோர்ந்து போகாமல் இருக்கத்தக்க கர்த்தர் என்னை நடத்த போகிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறேன்? நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தரை நோக்கி அமர்ந்திருக்கிற பிள்ளைகளாகிய உங்களுக்கு கர்த்தர் சொல்கிறார், அவர் உங்களை நித்தமும் நடத்த போகிறார். அவரே நம்முடைய தகப்பனாய் இருக்கிறார். தாயின் கருவில உருவாகும் முன்னே உங்களை பெயர் சொல்லி அழைத்த தகப்பன் சொல்கிறதாவது, அவர் உங்களை நடத்த போகிறார். உங்கள் எலும்புகளை அவர் நினமுள்ளதாக்க போகிறார். மகா வறட்சியில ஒரு திருப்தியை கர்த்தர் கட்டளையிட போகிறார். அல்லேலூயா. பாருங்க, இந்த ரெண்டும் சொல்லி முடிச்சுட்டு கர்த்தர் அதை சொல்ற, முதல்ல நான் உன்னை திருப்தியாக்குறேன், அப்புறம் உன் சரீரத்தெல்லாம் நான் பலப்படுத்துகிறேன். மூன்றாவது ஒரு காரியம் சொல்கிறார், நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு இந்த ஆசீர்வாதம் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து வேணும்? நான் விசுவாசிக்கிறேன். பார்க்கிற உங்களுக்கு கர்த்தர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிட கொண்டு இருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, இதில் சொல்லப்பட்டிருக்குது, நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் நீ வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய்ன்னு சொல்லியிருக்கிறது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம் இதில் சொல்லப்பட்டிருக்குது. பாருங்க, உங்களுக்காக நான் திருப்பிக் கொள்கிறேன். சங்கீதம் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய ஒன்றிலிருந்து மூன்று வரை பார்த்தீங்கன்னா, நான் எப்பொழுது நீர்ப்பாய்ச்சலான நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் நான் எப்பொழுது வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பேன் என்றால், கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்து நான் துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியை நில்லாமலும். பாருங்க, அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் எப்படி இருக்கணுமா, பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வேத தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொல்லுது, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அல்லேலூயா. அவன் நீர்க்கால்களின் ஓரமாக நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனி தணிந்து இலையுதிராத இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும். நான் நிச்சயமாக சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை நடத்தப்படும் பொழுது, அவர் உங்கள் தேவைகளை சந்திக்கப்படும் பொழுது, அவர் உங்களை திருப்தியாக்கும் பொழுது, அவர் உங்களை நடத்தும் போது நீங்கள் விசுவாசி சொல்லுங்க, நான் செய்கிற ஒவ்வொரு காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ண போகிறார். எதிரிகள் எனக்கு விரோதமாக எழும்பினாலும், எத்தனை பேர் எனக்கு விரோதமாக எழும்பினாலும், கர்த்தருடைய வசனம் சொல்லப்பட்டிருக்குது, நான் இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கப்படும் பொழுது கர்த்தர் என்னை நீர்க்கால்களின் ஓரமாக என்னை நடப்பட்ட மரமாக, எப்பொழுதும் கனி கொடுக்கிற மரமாக கர்த்தர் என்னை மாற்றப் போகிறார்.
அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற உங்களுக்கு கர்த்தர் ஒரு பெரிய செழிப்பை தரப்போகிறார், பெரிய ஆசீர்வாதத்தை தரப்போகிறார், பெரிய கிருபையை தரப்போகிறார். நீங்கள் எதை குறித்தும் சோர்ந்து போகாதீங்க. வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் நம்மளை நடத்துகிறவராய் இருக்கிறார், அவர் நம்மளை திருப்தி செய்கிறவராய் இருக்கிறார், நம்மளை பலப்படுத்துகிறவராய் இருக்கிறார். மூன்றாவதாக சொன்னது போல, நீ நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் நான் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பேன். எப்பொழுது நான் வற்றாத நீரூற்றை போல இருப்பேன்னா, இரவும் பகலும் அவருடைய வேதத்தை நாம் தியானமாக இருக்கப்பட வேண்டும். நிறைய பேர் சொல்கிறேன், யோசிப்போம், நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் எது அது எப்படி இரவும் பகலும் அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கப்படும் பொழுது அமர்ந்திருக்க முடியும் அப்படின்ட்டு. நான் விசுவாசம் சொல்கிறேன், நீங்கள் அவரை நேசித்து பாருங்க, நிச்சயமாக முடியும். கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து சொல்லுங்கள், நான் உம்மை நேசிக்கிறேன் தகப்பனே, உம்மிடத்தில் நான் பேச ஆசைப்படுறேன், உம்முடைய வசனத்தை நான் கேட்க ஆசைப்படுறேன்ட்டு நீங்கள் அவருடைய வேதாகமத்தை எடுத்து நீங்கள் அமர்ந்து வாசித்து பாருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இடைபடுவார். நீ கர்த்தர் உங்களோடு கூட இடைப்படும் பொழுது அவர் உங்களை கொண்டு என்ன செய்ய சித்தமாக இருக்கிறாரோ நிச்சயமாக அதை செய்து முடிப்பார். அதை தடுப்பதற்கு இந்த பூமியில் ஒரு மனிதனும் கிடையாது. கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது. இந்த நேரத்தில் நல்லா விசுவாசித்துக் கொள்ளுங்க. நான் கர்த்தரை நோக்கி அமர்ந்திருக்கிறேன், கர்த்தர் என்னை நித்தமும் நடத்துகிறவராக இருக்கிறார். அப்படி கண்களை மூடி சொல்லுங்க, தகப்பனே நான் உம்மை நம்பி இருக்கிறேன் ராஜா, உம்முடைய சமூகத்தை மாத்திரம் நான் நம்பி இருக்கிறேன் ராஜா. என் பலவீனத்தில், என் ஆவியானவர் சோர்ந்து போன நேரத்தில் எனக்கு பலன் தந்து, எனக்கு சத்துவம் இல்லாத எனக்கு சத்துவம் தந்தது மாத்திரமல்லாமல் எனக்கு வாக்குத்தத்தம் தந்திருக்கிறீரே தகப்பனே. நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் நீ வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் என்ற வசனத்தின் பிரகாரமாக தகப்பனே நீர் எங்களை நடத்தும், எங்களை வற்றாத நீரூற்றாய் நீர் எங்களை நடத்தும் அப்பா. உம்முடைய பலத்தினால் நான் பலனடையத்தக்கதாக, உம்முடைய வசனத்தில் தியானமாய் இருக்கத்தக்கதாக, சோர்ந்து போகிற எனக்கு பலன் கொடுக்கிற என் தேவனாகிய சமூகத்தில் காத்திருக்கத்தக்கதாக தகப்பனே எங்களை மாற்றுங்க தகப்பனே. பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. உம்முடைய கரந்தாமே தங்கியிருக்கும்படியா நாங்கள் செபிக்கிறோம். ஆவியானவரை மீண்டும் உம்முடைய சமூகத்தில் வந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த, உம்மை உயர்த்த தகப்பனே நீர் எங்களுக்கு கிருபையும் இரக்கமும் பாராட்டும்படியா நாங்கள் செபிக்கிறோம். நீர் நல்லவராய் இருக்கிறீர். ஆவியானவரை நன்றி உள்ள இருதயத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், சோத்தரிக்கிற ராஜா. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். என்ப இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.